ராகுலோட அம்மா பேசுகிறேங்க. எல்லாத்துக்கும் வணக்கம். ராகுலோட இன்ஸ்டா ஐடி, யூடியூப் ஐடி எல்லாம் அந்த பொண்ணுக்கிட்ட இருக்குதுங்க. யூடியூபோட அக்கௌண்ட் நம்பர் மாற்றி வச்சுருக்குங்க. அந்த பொண்ணு தான் எல்லாம் பணமும் எடுத்துகிட்டு இருக்குங்க. கேட்டால் ராகுலோட ஐடி தர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுதுங்க. என் பையனோடது எல்லாமே வேணுங்க. எனக்கு ஒரு கையும் வரலைங்க. சுகர் அதிகமானதுனால ஒரு கையும் வரலைங்க. நானும் வேலைக்கு போயிட்டு தாங்க இருக்கிறேன். வாடகை கொடுக்க கூட வழி இல்லைங்க. உடம்பு சரியில்லைங்க. வாடகை கொடுக்க கூட வழி இல்லைங்க. நீங்கள் துணையாக இருந்து என் பையனோட இன்ஸ்டா ஐடி, யூடியூப் ஐடி வாங்கி கொடுங்க. அக்கௌண்ட் நம்பர்லாம் மாற்றி வச்சுருக்குதுங்க. அன்றைக்கி வேறு சேனலில் வந்து எல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம், எல்லாம் கொடுத்துட்டோம்னு சமாதானப்படுத்திட்டு போயிட்டாங்க. ஆனால் போனதுக்கப்புறம் கொடுக்கலைங்க. எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. என் பையன் போனதுனால என் உயிரே போயிட்டுக்கணுங்க. நான் அவனோட போயிடலான்னு பார்க்குறேன். என்னால் முடியலைங்க. தயவு செய்து மக்கள் நீங்கள் தான் எனக்கு உதவணும். தயவு செய்து எனக்கு உதவணும். எனக்கு ராகுலோட அக்கௌண்ட் யூடியூப் ஐடி வந்து யூடியூப்பு என்கிட்ட தாங்க இருக்குது. ஆனால் அதில் வர அமௌண்ட்டெல்லாம் அந்த பொண்ணுக்கு தான் போயிட்டுருக்கு. எனக்கு ஒரு மாத்திரை செலவு கூட வழி இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க. ஏன் நான் சாப்பிடலனாலும் பரவாயில்லைங்க, வீட்டு வாடகை கட்டணுங்க. எல்லாத்துக்கும் கடனை மாத்திரை மருந்து வாங்கிறதுக்கு கூட வழி இல்லாமல் கை ஹாஸ்பிட்டல் செலவு கூட போக முடியாமல் இப்படி தாங்க இருக்குது. என் கையை இப்படி தாங்க இருக்குது. தயவு செய்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவீங்களா? எனக்கு யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்களே. ராகுல் செல்லன் நான் லைவ்ல வருவேங்க, கண்டிப்பாக வருவேங்க. வரேன். எனக்கு அந்த அளவுக்கு ராகுல் எனக்கு சொல்லி கொடுக்கலைங்க. எனக்கு தெரியாமல் ஏதாவது பேசியிருந்தா வச்சுக்கோங்க. மக்கள் நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணும். இது ராகுல் சோபாவில் உட்காந்து தான் பேசிகிட்டு இருக்கேன். அவன் பொருள் எதுவுமே இல்லைங்க. அவன் பொருள் எதுவும் இல்லைங்க. என்னை ஏமாத்திட்டாங்க. ராகுல் இல்லாமல் என்னால் நிம்மதியாக இரு. ராகுல் இல்லாமல் என் மனசு ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க. என்னால் முடியலைங்க. அவனோட போயிடலாம் போயிடலாம் தாங்க தோணுது. என்னால் முடியலைங்க. தயவு செய்து எனக்கு கொஞ்சம் நல்ல உணவாக வாங்கி கொடுங்க.
தயவு செய்து என் பையன் ஐடி எனக்கு வேணுங்க. எந்த வீட்டில் எடுத்த மெமரிஸ் நான் கேட்குறேங்க. அவனோட எல்லாமே வேணுங்க. அக்கௌண்ட் நம்பர் அக்கௌண்ட் எல்லாமே எனக்கு வேணுங்க. என் பையனோடது எனக்கு வேணுங்க. தயவு செய்து அந்த பொண்ணு ஜாலியாக சுற்றிக்கிட்டு நல்லா இதாக ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் எங்களால் அது வந்து வெளியில் வர முடியலைங்க. வேலைக்கு போகிறேங்க, ஆனால் போயிட்டு என்னால் நிம்மதியாக வேலை கூட செய்ய முடியலைங்க. ஒர்க்குக்கு போனாலும் என்னால் எதுவும் நிம்மதியாக எதுவும் செய்ய முடியலைங்க. ராகுல் கூடயே இருக்கணும்னு தோணுதுங்க. அவர் ரூமில் உட்காந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ராகுல் நான் அழுதா பார்க்க மாட்டாங்க, என்கிட்ட பேச மாட்டான். ராகுலுக்கு நான் அழுதாலும் பிடிக்காது. அதனால என்னால் அவனை அப்படி அந்த குளத்துல இந்த மாதிரி அவனுக்கு அவனோட அவன் நினைக்கவே இல்லை. ஏங்க அவனுக்கு இந்த நிலைமை? அவன் எல்லாத்தையும் நல்லா செஞ்சான், என்னை விட்டு போயிட்டாங்க. இந்த கையை வராதனால என்னால் இல்லைங்க. எனக்கு வேறு வழி தெரியலைங்க. நான் இதில் வரைக்கும் வந்ததில்லை, வேறு வழி தெரியல.